தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.
புனித செபஸ்தியாரிடம் ஜெபம். அஞ்ஞானிகளால் உபாதிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு ஆறுதல் செய்யவும் வேத சாட்சி முடிபெறவும் போர் சேவகரான புனித செபஸ்தியாரே, என் பேரில் இரக்கமாயிரும். ஆகாதவனுடைய மரணத்தை விரும்பாமல் அவன் குணப்பட விரும்பும் இறைவன் பாவிகள் மனம் திரும்பவும் நீதிமான்கள் தூய்மைப்படவும் வைசூரி, பேதி, பெருவாரி என காய்ச்சல் முதலிய வியாதிகளை அனுப்பினாலும் சில விசை பாடுபட்டு பேரணைந்த புனிதர்களுடைய வேண்டுதலிலாலே உபத்திரப்படுகிறவர்களுடைய துன்ப நாளில் அவர்களுக்கு ஆறுதலை கட்டளையிடுகிறார் என்று நான் அறிந்திருக்கிறபடியால் இந்த வியாதியில் உமது சகாயத்தை கேட்டு மன்றாடுகிறேன். ரோமாபுரியில் உம்முடைய பேரால் பீடம் எழுப்பிய பின் விஷக்காய்ச்சல் நீங்கிதன் என்று நான் அறிந்திருக்கின்றேன். தியாக்கிலேசியான் அரசனுக்கு பயப்படாமல் பெரிய வேதை சாட்சியான புனித செபஸ்தியாரே, இந்த உபத்திரவானமான வியாதியால் எங்களை கைவிடாதேயும். எங்கள் பாவங்களுக்காக வந்த நோயை நான் பொறுமையோடு பொறுக்க வேண்டியதுதான். சுவாமியின் ஒரு கை பாரம் என்மேல் சுமத்தப்பட்டது. நானோ வெகு பலவீனன், காற்றால் அடிக்கப்பட்ட சருகு போல் இருக்கின்றேன், கடலில் கிடக்கும் துரும்பு போல் தத்தளிக்கின்றேன். தேவனுடைய கோபத்தை தாங்க நான் வல்லவன் அல்ல. நான் குடிக்க வேண்டுமென்று இறைவன் மனதாயிருக்கின்ற இந்த துன்ப பாத்திரத்தை நான் வீரம் பொருந்திய பொறுமையோடு குடிக்க எனக்காக ஆண்டவரை வேண்டிக் கொள்ளும். என் கேட்டுக்காக அல்ல, என் நலத்திற்காகவே இறைவன் என்னை தண்டிக்கிறார். காயப்படுத்துகிறவரும் குணமாக்குகிறவரும் அவரே. நான் நல்ல நாளில் இறைவனை சிநேகிக்கிறது போல துன்ப நாளிலும் அவரை சிநேகிக்க கடவேன். நான் இந்த வியாதியில் அலையுண்டு கலங்காத படிக்கு இந்த கசப்பான பாத்திரத்தை சந்தோஷமாய் அவர் திருக்கரங்களிலிருந்து வாங்கி குடிக்க எனக்கு வேண்டிய தைரியத்தை பெற்று தந்தருளும். ஒரு தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மணுமக்களை மறக்காத இறைவன் வைசூரி, பேதி, காய்ச்சல் முதலிய வியாதிகளையும் தரித்திரம், போர், பஞ்சம் முதலிய பெரிய துன்பங்களை பட்சத்தினால் வரவிடுகிறார் என்று நான் அறிந்திருந்தும் ஏன் அவர் பேரில் முறைப்படுவேன்? ஆகையால் புனித செபஸ்தியாரே, இந்த வியாதி சீக்கிரம் குணமாக இறைவன் சித்தமயிராய்விட்டால் நான் அதை நல்ல மனத்தோடு பொறுக்க எனக்கு தைரியத்தாயிலும் தரமன்றாடும். என் பாவங்களின் பரிகாரத்திற்காக இன்னும் அதிக நோய்களும் துன்பங்களும் வரவேண்டும் என்று நான் ஆசிக்க வேண்டியதுதான். புனிதர்களே, துன்ப துரித நோய்களை ஆசித்திருக்க பாவியாகிய நான் நித்திய பாக்கியமடைய நோய் வருத்தங்களை ஆசிக்காமல் இருக்கக்கூடுமோ? ஆனால் புனித செபஸ்தியாரே, நான் மகாபலவீனனும் புண்ணியத்தில் திடனற்றவனுமாயிருப்பதால் தேவரீர் என்மேல் இறங்கி இந்த துன்பங்களை பொறுமையோடிலும் நான் சகித்து கொள்ள எனக்காக ஆண்டவரை மன்றாடும்.
ஆமென்.
ஆமீன். புனித செபஸ்தியாரிடம் புகழ் மாலை. சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா,
எங்களை தயவணி ரட்சியும் சுவாமி.
உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா,
எங்களை தயவணி ரட்சியும் சுவாமி.
தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா,
எங்களை தயவணி ரட்சியும் சுவாமி.
புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா,
எங்களை தயவணி ரட்சியும் சுவாமி.
வேத சாட்சிகளுக்கு ராக்கினியாகிய புனித மரியாயே, புனித செபஸ்தியாரே, உயர்ந்த கோத்திரத்தின் பிரதாப மகிமையான புனித செபஸ்தியாரே, உமது பிறப்பினால் நற்போன் என்ற பட்டணத்தை முக்கியப்படுத்தினவரான புனித செபஸ்தியாரே, இத்தாலி தேசத்திலேயே அதிசய புண்ணிய பிரகாசத்தினாலே விளங்கினவரான புனித செபஸ்தியாரே, வேதத்திற்காக துன்பப்பட்ட விசுவாசிகளுக்கு ஆதரவாய் இருக்கிற படையில் செவித்தரவான புனித செபஸ்தியாரே, அக்கினியான இருளில் ஞானக்கதிரால் பிரகாசித்தவரான புனித செபஸ்தியாரே, தரித்திரர்களுக்கு உதார தகப்பனாயிருந்த புனித செபஸ்தியாரே, நிர்பந்தங்களுக்குள் தத்தளித்த வேத சாட்சியங்களை புத்திமதி சொல்லி திடப்படுத்திய பரகதியில் சேர்ப்பித்தவரான புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆச்சரியத்திற்குரிய ஞானத்தோடும் தைரியத்தோடும் வேத சத்தியங்களை பிரசங்கித்தவரான புனித செபஸ்தியாரே, அநேக அற்புதங்களால் இயேசு கிறிஸ்துவினுடைய வேத விசுவாசத்தை விளங்க பண்ணினவரான புனித செபஸ்தியாரே, வாக்கினாலும் கிருபையினாலும் வல்லவராயிருந்த புனித செபஸ்தியாரே, சத்தியத்திற்காக உபத்திரப்பட்டவர்களுக்கு மிகுந்த தைரியத்தை வருவித்தவரான புனித செபஸ்தியாரே, வேத சாட்சிகளுக்கு தங்கள் வேதனைகளிலும் மரண வேலைகளிலும் பலமும் தேற்றருமாயிருந்த புனித செபஸ்தியாரே, அநேகர் வலிய வேத சாட்சிகளாகுவதற்கும் மோட்ச ராஜ்யத்தை அடைவதற்கும் எத்தனமாயிருந்த புனித செபஸ்தியாரே, புனித பாப்பானவருக்கும் மிகவும் இஷ்டமும் ஆறுதலும் அகமகிழ்ச்சியுமாயிருந்த புனித செபஸ்தியாரே, சிலுவை அடையாளத்தால் திமிர்வாதத்தை நீக்கின புனித செபஸ்தியாரே, ஊமையை பேசுவித்த புனித செபஸ்தியாரே, அதிசயமாக அநேக வியாதிகளை தீர்த்து ஆரோக்கியம் கொடுத்த உத்தம வைத்தியரான புனித செபஸ்தியாரே, எண்ணப்படாத புண்ணிய நன்மை அற்புதங்களை செய்த புனித செபஸ்தியாரே, பசாசுகளுக்கு பயங்கரமான சாட்டையா இருந்த புனித செபஸ்தியாரே, உலகம் பசாசு சரீரத்தின் தந்திரங்களை எல்லாம் ஜெயித்த புனித செபஸ்தியாரே, பாளையத்திலும் அழியாத கற்பினால் விளங்கின புனித செபஸ்தியாரே, அத்தியந்த விசுவாசத்துடன் அடைத்தவனான புனித செபஸ்தியாரே, இடைவிடாமல் தேவ ஸ்நேக ஸ்நேகத்தினார் எரிந்த ஞான சூளையான புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலக மகிமை பெருமை ஆஸ்தி சுகங்களை எல்லாம் புறக்கணித்த புனித செபஸ்தியாரே, இயேசுநாதருடைய சிநேகத்தை பற்றி பூ சக்கரவர்த்தியான ராயனுடைய சிநேகத்தையும் அவன் தந்த மேலான யுத்தியோகங்களையும் இழந்த புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுநாதரை பற்றி உயிரை தர மிகவும் அபேட்சித்த புனித செபஸ்தியாரே, சத்திய வேதத்தை அனுசரித்ததை பற்றி ராயனால் மரண தீர்வையிடப்பட்ட புனித செபஸ்தியாரே, திரளான அன்புகளால் எய்யப்பட்ட புனித செபஸ்தியாரே, அம்புகளால் ஊடுருவப்பட்டு மரித்தவராக எண்ணி விடப்பட்ட புனித செபஸ்தியாரே, உயிர் பிழைத்து மறுபடியும் அதிசய தைரியத்துடனே ராயன் முன்னிலையில் போய் அவன் கிறிஸ்தவர்களை வாதித்த அநியாய குரூரத்தின் பேரில் கண்டித்த புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குரூர மாறாத ராயன் கட்டளையால் சாட்டை கசைகளையும் பெருந்தடிகளையும் கொண்டு கொல்லப்பட்ட புனித செபஸ்தியாரே, எந்த நிர்பாக்கியத்திற்கும் அஞ்சாத வேத சாட்சியான புனித செபஸ்தியாரே, விசுவாசத்தில் ஒருபோதும் தத்தளியாத வேத சாட்சியான புனித செபஸ்தியாரே, உமது இரத்தத்தால் கிறிஸ்து வேதத்தை மெய்ப்பித்த உத்தம வேத சாட்சியான புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அத்தியந்த தைரிய சந்தோஷத்துடனே வேதத்திற்காக உயிரை தந்த வேத சாட்சியான புனித செபஸ்தியாரே, தரிசனையில் ஏவுதலை பெற்ற ஒரு புண்ணிய தலைவியால் மிகுந்த பூச்சியத்துடன் அடக்கம் பண்ணப்பட்ட புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மோட்ச ராஜ்யத்திற்கு இறைவனால் அத்தியந்த சோதி மகிமை உள்ள வேத சாட்சி முடி சூட்டப்பட்ட புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வேத சாட்சிகளுக்குள் விசேஷ மகிமை பிரதாபத்தினுடைய பிரகாசித்த புனித செபஸ்தியாரே, உமது மன்றாட்டின் உதவியால் ரோமாபுரி முதலிய பட்டணங்களிலின்று கொள்ளை நோய் பொறிவாரி காய்ச்சல் நீங்கினதால் மிகவும் பேர் பெற்ற புனித செபஸ்தியாரே, பூலோகமெங்கும் சுகிர்தவாசம் பரிமளிக்கின்ற நாமமுடைத்த புனித செபஸ்தியாரே, சகல கிறிஸ்தவர்களுக்கும் தயை நிறைந்த தகப்பனான புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வைசூரி முதலிய வியாதி துன்பத்தில் ஆதரவும் அடைக்கலுமாயிருக்கிற புனித செபஸ்தியாரே, உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய சேசுவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய சேசுவே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய சேசுவே,
எங்களை தயவுபண்ணி ரட்சியும் சுவாமி.
நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் வாக்குத்தத்தங்களுக்கு பாத்திரவான்கள் தக்கதாக
புனித செபஸ்தியாரே, எங்களுக்காக கொள்ளும்.
ஜெபிப்போமாக. சகல வல்லபமுள்ள இறைவா, எங்கள் இக்கட்டுகளையும் பலவீனங்களையும் கிருபையுடனே பார்த்து அடியார்கள் செய்த பாவங்களின் கனத்தாலே எங்களுக்கு வந்திருக்கின்ற துன்ப துரித வருத்தங்களின் பேரில் மனமிறங்கி புனித செபஸ்தியாருடைய மன்றாட்டினால் எங்களுக்கு வேண்டிய ஆறுதலும் ஆதரவும் கிடைக்கும்படி கிருபை செய்தருள வேண்டுமென்று தேவரீரை செபித்து கேட்டுக்கொள்கிறோம். ஆம்.
ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அஜீஷ மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போலவே இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.